ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல்ரெடி நான் ஒரு கார்டன் வீடியோ போட்டிருந்தேன். அதில் சீட்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தேன். நல்லா வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இது என்னோட சங்கு செடி. எவ்வளோ ஒரு நாளைக்கு நிறைய பூ பூ ஃபுல்லாக பூ தான். அப்படி இதுலேயே ஒரு கருவே. அப்புறம் என்னோட வெத்தலை செடி, இந்த வெயில் அதிகமாக ஓவராக எங்கள் ஊர் சைடு அடிக்கிறதால வெத்தலை செடி இப்படி ஆயிடுச்சு. அதுலேயே ஒரு சொரக்காய் செடி வந்திருக்கு. சொரக்காய் விதை போட்டிருந்தே வந்திருக்கு. அதுலேயே இது கோழி கொண்டை செடின்னு நினைக்கிறேன், வந்திருக்கு. அப்புறம் என்னோட ரோஸ் செடியை பாருங்க, எவ்வளோ பூவு, ஃபுல்லாக பூ தான், ஃபுல்லாக மொட்டு வச்சிருக்கு. இதெல்லாம் வருங்க. எவ்வளோ பூ பாருங்க, அவ்வளோ அழகா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். எவ்வளோ மொட்டு ஃபுல்லாக. இதுக்கு உரம் அரிசி கலந்த தண்ணி, பருப்பு கலந்த தண்ணி, முட்டை ஓடு இதான் போடுறேன். சின்ன செடி தான், ஆனால் நிறைய பூ இருக்கு. அப்புறம் என்னோட செவன் டேஸ், அதுலேயும் பாருங்க நிறைய மொட்டு வச்சிருக்கு. சின்ன செடி தான், நிறைய மொட்டு. அப்புறம் இது என்னோட பிச்சி பூ, ஜாதி முல்லைன்னு சொல்லுவாங்கள்ல அந்த பூ நல்லா வருது. இன்னும் பூக்களை. இதுலேயும் நான் அந்த தண்ணி, காய்கறி வேஸ்ட் தண்ணி எல்லாம் போடுவேன். அதுலேருந்து வந்த தக்காளி செடி தானாகவே முளைச்சிச்சு. அதுலேயும் பூ வச்சிருச்சு, பூ நிறைய வச்சிருக்கு. அப்புறம் இது என்னோட பால்சம் செடி, நிறையா வச்சுருந்தேன், இப்போ ஃபுல்லாக எடுத்துட்டேன். ஒன்று மட்டும் இருக்குது. அதிலே ரெண்டு காய்கறி விதை போட்டிருந்தேன். இது வந்து காராமணி வந்திருக்கு, இதுவும் வந்திருக்கு. அப்புறம் வெண்டைக்காய் விதை போட்டேன்ல, வெண்டைக்காய் விதையும் வந்து வளர்ந்துருச்சு. நாலே விதை தான் போட்டேன், நாலுமே வந்துருச்சு.
அப்புறம் இதெல்லாம் இப்போ தான் முளைச்சிருக்கு. கத்திரிக்காய், ப்ளூ கலர் கத்திரிக்காய். அப்புறம் இதில் ஏதோ செடி வந்திருக்கு, ஆனால் என்ன செடி போட்டேன்னு நினைக்கிறேன் மறந்துருச்சு. அப்புறம் ஒரே ஒரு கத்தாழை, இது ரணகல்லி. அப்புறம் பின்னாடி இருக்கு என்னோட கொய்யாமரம். இதுலேயும் ரெண்டு விதை போட்டு வச்சிருக்கேன். இது காய்க்கும், ஆனால் அப்படியே விழுந்துரும், சத்து இல்லாமல். இது ஒயிட் கலர் கத்திரிக்காய் வருது இப்போதான் எல்லாம் முளைச்சி. அப்புறம் இது இது வந்து சீன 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 அவரைக்காய், கொத்தவரங்கான்னு சொல்லுவோம்ல அது. அப்புறம் இதில் வந்து முள்ளங்கி முள்ளங்கியும் பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன், அதுவும் வந்துருச்சு. இது சிகப்பு தண்டுக்கீரையும் பச்சை தண்டுக்கீரையும் போட்டிருக்கேன், எல்லாமே வந்துருச்சு ஓரளவு.